Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம ஜூன் இருபத்தி ஆறு புதன்கிழமை இரவு இந்த அறுபது நொடிக்குள் உங்கள் விருப்பத்தை வாராகியிடம் இப்படி சொல்லுங்க, நடக்காது என கைவிட்ட காரியத்தை நடத்தி காட்டும் இந்த ஒரு நிமிடம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை நம்ம சொல்லியிருக்கோம், மூன்று திதிகள் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி, ஒரே நாளில் மூன்று திதிகள் வந்து வருகின்றது. அது வந்து ஒரு மிக மிக விசேஷமான ஒரு நாளாக, சக்தி வாய்ந்த நாளாக பார்க்கப்படுகின்றது. அதுவும் இந்த பஞ்சமி திதி முடிகின்ற நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய அந்த ஒரு நிமிடம் அப்படின்றது வருகின்றது. அந்த நேரத்தை, அந்த அறுபது நொடியை தவற விடாமல் உங்கள் விருப்பத்தை, வேண்டுதலை வாராகி முன்பாக வைத்து விடுங்கள். எத்தனை முறை அந்த அறுபது நொடிக்குள் சொல்ல முடியுமோ சொல்லிவிடுங்கள். நிச்சயமாக அதை உங்களுக்கு வெற்றிகரமாக நடத்தி கொடுப்பாள் வாராகி அன்னை. அது ஏன் அந்த ஸ்பெஷலான அந்த அறுபது நொடி அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி, அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் ஃபஸ்ட்டு சதுர்த்தி திதி வந்து முடிவடைகின்றது. அடுத்ததாக பஞ்சமி திதி ஆரம்பித்து கடைசியாக சஷ்டி திதியோடு அன்றைய நாள் வந்து முடிவடைகின்றது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த பஞ்சமி திதி முடிகின்ற வேளையில் ஒரு அற்புதமான அந்த அறுபது நொடிகள் வருகின்றது. அது என்னன்றதை பார்ப்போம். அது இப்போது இந்த பஞ்சமி திதி ஆரம்பிக்கின்ற நேரம் இப்போ பார்ப்போம். ஒன்று இருபத்தி அஞ்சு புதன்கிழமை நள்ளிரவு ஒன்று இருபத்தி அஞ்சு அதிகாலையில் ஆரம்பித்து இரவு பதினொன்று பதினொன்று வரைக்கும் பஞ்சமி திதி வந்து இருக்கின்றது. அந்த முடிகின்ற நேரம் பார்த்தீங்கன்னா பதினொன்று பதினொன்று. இது வந்து ஒரு ஏஞ்சல் நம்பர். பிரபஞ்சத்திற்கும் இந்த ஒரு நம்பருக்கும் வந்து மிக மிக ஒரு அற்புதமான ஒரு கனெக்ஷன் வந்து இருக்கின்றது. இந்த நம்பரை நீங்கள் என்னவெல்லாம் உங்களுக்கு தேவையோ அதற்காக இந்த நம்பரை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நம்பர் உங்கள் கண்ணில் எப்பப்போ பார்க்குறீங்களோ அப்போ உங்களுடைய விஷஸ், அதாவது உங்கள் ஆசைகளை வந்து சொல்லலாம். நீங்கள் நினைக்கிறது வந்து நிறைவேறணும், நீங்கள் எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை வந்து இந்த நம்பர்ஸ்லாம் உங்கள் கண்ணில் படையில் நீங்கள் வேண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து அந்த பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகி அது விரைவிலேயே உங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிக்கும். இப்போது இப்போ நம்ம அந்த சொன்ன அந்த அறுபது நொடிகளில் என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த பதினொன்று பதினொன்றில் அந்த பஞ்சமி திதி அப்படின்றது முடிவடைகிறது. அந்த பதினொன்று பதினொன்னுலேருந்து சஷ்டி பதினொன்று பன்னெண்டுலேருந்து சஷ்டி திதி வந்து ஆரம்பிக்கிறது. இந்த பதினோரு மணி பதினோரு நிமிடம் ஆரம்பிக்கும் பொழுது உங்கள் விருப்பத்தை வாராகியிடம் சொல்லிவிடுங்கள். பதினோரு மணி பதினோரு நிமிடம் முடியும் பொழுது அதை வந்து நீங்கள் வந்து நிறுத்திடணும். அந்த அறுபது நொடிகளில் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக உங்களுடைய ஆசையை வந்து நீங்கள் சொல்கிறீங்களோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து உங்கள் வேண்டுதல் வந்து நிறைவேற்றி கொடுப்பாள் வாராகி அன்னை.
இப்போது பதினொன்று பதினொன்று ஆரம்பிச்சிருச்சு, வாட்சில் பார்த்துட்டீங்க. நீங்கள் வந்து உடனே நீங்கள் என்ன இப்போ வீடு கட்டணும் அப்படின்னா, நான் வந்து பெரிய வீடு கட்டி எனக்கு பிடித்த மாதிரி வாழ்ந்து வருகின்றேன், மகிழ்ச்சியாக இருக்கின்றேன், பிரபஞ்சத்திற்கு நன்றி, வாராகி அன்னைக்கு நன்றி அப்படின்ற மாதிரி பாசிட்டிவாக சொல்லுங்கள். இப்போது உங்களுக்கு வந்து திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம்லாம் வேணும் அப்படின்னா, எனக்கு திருமணம் முடிந்து மகிழ்ச்சியாக எனக்கு நல்ல வரன் அமைந்து நான் சந்தோஷமாக இருக்கின்றேன். அல்லது உங்கள் குழந்தைக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னா, எனது மகளுக்கு திருமணம் நடந்து எனது மகள் மகிழ்ச்சியான மன வாழ்க்கை வந்து வாழ்கின்றாள் அப்படின்ற மாதிரி பாசிட்டிவாக நீங்கள் வந்து வேண்டுங்கள். இதை எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். உங்களுக்கு அல்லது உங்களுக்கு ஒரு நல்ல வேலைக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா, எனக்கு பிடித்த வேலையில் நான் சேர்ந்து கை நிறைய வருமானத்துடன் சந்தோஷமாக நான் வந்து இருக்கின்றேன், இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்றத நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருங்க. மேக்சிமம் ஒரு ஏழு முறையாவது உங்களுடைய அந்த விருப்பத்தை வந்து சொல்லிவிடுங்கள். இந்த அற்புதமான பதினொன்று பதினொன்று நீங்கள் அதை வந்து ஒரு நோட்டில் எழுதி கூட முன்னாடியே வச்சுட்டு அதை பார்த்து கூட சொல்லலாம். அல்லது வாட்சில் அந்த நம்பர்ஸை பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து சொல்லலாம். அப்படி சொல்லும்போது இன்னுமே உங்களுக்கு சக்தி அதிகமாக இருக்கும். இந்த வாராகி அன்னையையும் மனதில் வந்து நினைத்து கொண்டு நீங்கள் வந்து இதை ஆரம்பிச்சிருங்க. பதினொன்று பத்துக்கெலாம் நீங்கள் போய் பூஜை அறை முன்பாக நின்று இதை எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருங்க. பூஜை அறை முன்பு செல்ல முடியாதவர்கள் கவலை வேண்டாம். நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்தே அந்த நேரத்தை பார்த்து நீங்கள் வாராகியை மனதில் நினைத்து இதை வந்து சொல்லலாம். இந்த மாதவிடாய் அதெல்லாம் வந்து கணக்கில் கிடையாது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த நேரத்தை, அற்புதமான நேரத்தை தவற விடாமல் உங்கள் விருப்பத்தை நடந்தது மாதிரி நீங்கள் வந்து பாசிட்டிவாக சொல்லுங்கள். நிச்சயமாக வாராகியின் அருளாலும், ஏன்னா அந்த பஞ்சமி திதி முடிகின்ற அந்த வேலை அப்படின்றது வாராகிக்கு சக்தி மிக மிக அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் அதுவும் இந்த பதினொன்று பதினொன்றுன்ற நம்பர் ரொம்ப ரொம்ப ஒரு அதிசக்தி வாய்ந்த ஏஞ்சல் நம்பர். அதுக்கு வந்து பிரபஞ்சத்திடம் உங்களது வேண்டுதலை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய சக்தி வந்து இருக்கின்றது. இந்த இரண்டு சக்திகளும் சேர்ந்து உங்கள் விருப்பத்தை கூடிய விரைவிலேயே உங்களுக்கு வந்து நிறைவேற்றி தந்து விடுவார்கள். அதனால் நீங்கள் இந்த நேரத்தை, அற்புதமான இந்த ஒரு நிமிடத்தை தவற விடாமல் கொஞ்சம் சிரமம் பார்க்காம இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். நீ நீங்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மேஜிக் வந்து நிகழும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.